சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஒன்றாக இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒரு பக்கம் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையத்திடம் மனுக்களை கொடுத்து விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில், மறுபக்கம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறக்கூடிய அனைவரும் ஒருங்கிணைந்து புதிய கட்சியையும் தொடங்க திட்டமிட்டுள்ளார்கள். ஏற்கனவே டிடிவி தினகரன் புதிய கட்சியை தொடங்கிவிட்டார், தேர்தலையும் சந்தித்து விட்டார். அடுத்ததாக ஓ பன்னீர்செல்வம் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்துவிட்டார். மேலும் அடுத்ததாக கட்சியின் வேலைகளையும் மும்முரமாக செயல்படுத்துவதற்கும் மாநாடை நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் ஒன்று இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும், இல்லை என்றால் அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான வழி என்ன என்பதை பார்க்க வேண்டும். இந்த இரண்டில்தான் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முழுமையாக கவனம் செலுத்தி வருகிறார். கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகவே நடந்து வருகிறது. ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கியதாக எடப்பாடி கூறியதுதான் மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் அவர் திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டார் என்று அவரை மிகவும் கொச்சைப்படுத்தியும் ஜெயலலிதா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அளித்ததும் எடப்பாடி பழனிசாமியின் திட்டம். காரணம், அவர்தான் அதிமுகவின் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நிர்வகிக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு தனக்கு எதிராக அதிமுகவில் மிக முக்கியமான நபர்களை கட்சியிலிருந்து நீக்கினால் மட்டும்தான் இது சாத்தியமாகும் என்று கூறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட திட்டம்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாகவே வந்துவிட்டது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் பதினெண்டு மாதங்கள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரட்டை இலை சின்னம் அதிமுகவிற்கு கொடுக்கவில்லை என்றால் நிச்சயம் அதிமுகவின் நிலைமை எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். எப்படி உறுதியாக கூறுகிறோம் என்றால், எதிராக இருப்பது தமிழக வெற்றிக் கழகம், திமுக தமிழக வெற்றிக் கழகம் போட்டியாகவே பார்க்கப்படும். ஏனென்றால் இப்பொழுது வரை விஜய் அவர்கள் திமுகவைத்தான் பிரதான எதிரியாகவே வைத்திருக்கிறார். அதிமுகவில் நிலவக்கூடிய பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு திமுகவிற்கு எதிராக அதிகாரப்பூர்வமான பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக இல்லை. ஏனென்றால் சட்டசபையில் மட்டும்தான் இவர்கள் எதிர்க்கட்சியை தவிர களத்தில் இவர்கள் எதிர்க்கட்சி இல்லை என்பதை நன்கு உணர்ந்துவிட்டார் விஜய் அவர்கள். தற்பொழுது ஓபிஎஸ் சசிகலா இணைவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.